வணக்கம் நண்பர்களே, பாக்ஸ் ஆஃபீஸ் நிகழ்ச்சியில மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல சுகுமார் டைரக்ஷன்ல அல்லு அர்ஜுன் நடிப்புல ஒரு பேன் இண்டியா படமா ரிலீஸ் ஆக போற Pushpa 2 படத்தோட பிஸ்னஸ் ரிப்போர்ட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த Pushpa 2 படம் ஒரு நேரடி தெலுங்கு படமாகவும் இதர இந்திய மாநில மொழிகள்லையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோட அதிக திரையரங்குகள்ல வெளியாக போகுது. ஒரு நேரடி தெலுங்கு படத்துக்கு எதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிசினஸ் வகையில இந்த Pushpa 2 படம் இந்திய அளவுல ஒரு சில மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த Pushpa 2 படம் வியாபார ரீதியா இவ்வளவு பெரிய சாதனைகள் படைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்துடைய முதல் பாகம் அடைந்த மிகப்பெரிய வெற்றி தான். சுமார் நூறு கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்ல உருவான இந்த படத்துடைய முதல் பாகம் தியேட்ரிக்கலா மட்டும் நானூறு கோடிக்கும் அதிகமான வசூலை பெற்று மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்தது. இதே போல கன்னட திரையுலகத்துல இருந்து கேஜிஎஃப் படத்தோட முதல் பாகம் எப்படி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இரண்டாம் பாகம் எப்படி மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி அடைஞ்சதோ, அதே போல புஷ்பா படத்தினுடைய முதல் பாகத்தின் மிகப்பெரிய வெற்றி இரண்டாம் பாகத்தின் மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டு அதன் அடிப்படையில வியாபாரத்திலையும் சில சாதனைகளை செஞ்சிருக்கு. இந்த படத்துடைய டீடைல்டு பிசினஸ் ரிப்போர்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால புஷ்பா படத்துடைய முதல் பாகத்தை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா அந்த படம் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும், இந்த ரெண்டாம் பாகம் Pushpa 2 படம் முதல் நாள் வசூல் எவ்வளவு கிடைக்கும், வேர்ல்டு வைடு இந்த படத்துடைய முதல் நாள் வசூல் எவ்வளவு இருக்கும், இந்திய அளவுல எவ்வளவு இருக்கும், ஒட்டுமொத்தமா இந்த படம் எவ்வளவு கோடிகளை வசூலிக்கும், ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூலை பெறுமா அப்படிங்கிற உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இப்ப இந்த படம் எவ்வளவு பட்ஜெட்ல உருவாகி இருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். முதல்ல இந்த படத்துல நடிச்ச நடிகர் நடிகைகளோட சம்பள விவரங்களை பார்க்கலாம். இந்த படத்தின் கதாநாயகன் அல்லு அர்ஜுனுடைய சம்பளம் முன்னூறு கோடி. இந்திய அளவுல அதிக சம்பளம் வாங்குற மிகப்பெரிய பேன் இண்டியா ஸ்டார் நடிகர்களா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க. ரஜினிகாந்த், பிரபாஸ், அல்லு அர்ஜுன் இப்படி ஒரு சிலர் தான் அதிகமான சம்பளத்தை தொடர்ச்சியா பல படங்கள்ல வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அல்லு அர்ஜுன் இந்த படத்து மூலியமா முன்னூறு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய மைல்கல்ல டச் பண்ணியிருக்காரு. அல்லு அர்ஜுனுக்கு பிறகு இந்த படத்துல கதாநாயகி நடிச்சிருக்கிற ராஷ்மிகா மந்தனா அவங்களுடைய சம்பளம் பத்து கோடி. இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்கிற ஃபகத் ஃபாசிலோட சம்பளம் எட்டு கோடி. புஷ்பா படத்துடைய முதல் பாகத்துல நடிகை சமந்தா ஒரு ஐட்டம் டான்ஸ் பாடலுக்கு ஆடி அந்த பாட்டு இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல இருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த பாட்டை போலவே இந்த Pushpa 2 படத்துலயும் ஒரு மியூசிக்கல் குத்து பாட்டுக்காக ஸ்ரீலீலா அப்படிங்கிற நடிகை நடிச்சிருக்காங்க. இப்படி நடிச்ச நடிகை ஸ்ரீலீலாவோட சம்பளம் இரண்டு கோடியா கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்கிற இவங்களை தவிர இந்த படத்துல நடிச்ச இதர நடிகை நடிகைகளோட சம்பளம் பதினாறு கோடியே ஐம்பது லட்சம். ஆக மொத்தமா இந்த படத்துல நடிச்ச நடிகர் நடிகைகளோட சம்பளமா மட்டும் முன்னூத்தி முப்பத்தாறு கோடியே ஐம்பது லட்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கடுத்து டெக்னீசியன்ஸோட சம்பளம் என்ன அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில இந்த படத்துடைய இயக்குனர் சுகுமாருடைய சம்பளம் முப்பது கோடி. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிற இசையமைப்பாளர் தேவி ஸ்ரீ பிரசாத்தின் சம்பளம் ஐந்து கோடி. இந்த படத்துல ஒர்க் பண்ணிருக்கிற இதர டெக்னீசியன்ஸோட சம்பளம் பதினைந்து கோடி. இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீசியன்ஸோட சம்பளமா மட்டும் ஐம்பது கோடி. ஆக மொத்தமா இந்த படத்துல நடிச்ச நடிகர் நடிகைகளோட சம்பளம் மற்றும் இந்த படத்துல வேலை செஞ்சிருக்கிற தொழில்நுட்ப கலைஞர்களோட சம்பளம் ரெண்டும் சேர்த்து இந்த படத்துக்கான சம்பளமா மட்டும் முன்னூத்தி எண்பத்தி ஆறு கோடி ஐம்பது லட்சம். அடுத்ததா இந்த படத்துடைய மேக்கிங் காஸ்ட் என்ன அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். இந்த படத்துடைய பெரும்பாலான காட்சிகள் ராமோஜி ராவ் பிலிம் சிட்டில தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ராமோஜி ராவ் பிலிம் சிட்டியை தவிர ஹைதராபாத், விசாகப்பட்டினம் இப்படி பல ஊர்களில் படப்பிடிப்பு நடத்தி எடுக்கப்பட்ட இந்த படத்துடைய ஷூட்டிங் எக்ஸ்பென்சஸ் மட்டும் எழுபத்தி நாலு கோடி ஐம்பது லட்சம். கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் விஎஃப்எக்ஸ் ஒர்க்குக்காக ஏழு கோடி. மிகப்பெரிய செட்கள் உட்பட செட் ஒர்க்குக்காக மட்டும் பதிமூணு கோடி. இந்த படத்துக்கான ஆடியோ லான்ச் உட்பட ப்ரீ ரிலீஸ் மற்றும் போஸ்ட் ரிலீஸ் மற்றும் இதர பப்ளிசிட்டிக்கான செலவு மட்டும் பன்னிரண்டு கோடி. ஆக மொத்தமா இந்த படத்துடைய மேக்கிங் காஸ்ட் மட்டும் நூத்தி ஆறு கோடி ஐம்பது லட்சம். சம்பள தொகை மற்றும் இந்த படத்துடைய மேக்கிங் காஸ்ட் இரண்டும் சேர்ந்து பட்ஜெட் நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு கோடி. நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாகி இருக்கு இந்த Pushpa 2. இப்படி நானூறு கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்ல இந்திய அளவுல ஒரு சில படங்கள் மட்டும்தான் இதுவரைக்கும் தயாராகி இருக்கு. அதுல ஒரு சில படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாகவும் ஒரு சில படங்கள் தோல்வி படங்களாகவும் தான் அமைஞ்சிருக்கு. இந்த Pushpa 2 படம் எவ்வளவு பெரிய வெற்றி படமா அமையும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாகி இருக்கிற இந்த படம் எவ்வளவு பிசினஸ் பண்ணிருக்கிற விவரங்களை பார்க்கலாம். இந்த படத்துடைய தியேட்டரிக்கல் ரைட்ஸ் மட்டும் அறுநூத்தி பதினஞ்சு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய விலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விவரங்களை டீடைல்டா பார்க்கலாம். தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ஐம்பது கோடிக்கு ஏஜிஎஸ் நிறுவனம் வாங்கியிருக்கு. தமிழ்நாடு தியேட்டரிக்கல்ஸ் மட்டும் ஐம்பது கோடி அப்படிங்கிறது சமீபத்துல சூர்யா நடிச்சு வெளியாகி இருந்த கங்குவா படத்திற்கு இணையானது. ஒரு நேரடி தமிழ் படமாகவும் மிகப்பெரிய ஸ்டாரா இருக்கக்கூடிய சூர்யா நடிச்சிருந்த படத்துக்கு இணையா ஒரு தெலுங்கு படத்துடைய தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் போகுதுன்னா அந்த படம் எவ்வளவு வியாபார உச்சத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் மக்கள் மத்தியில எவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குது அப்படிங்கறதெல்லாம் காட்டுது. அடுத்து இந்த படத்துடைய ஆந்திரா தெலுங்கானா தியேட்டரிக்கல் ரைட்ஸ் இருநூத்தி இருபது கோடி. ஆந்திரா தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் மைத்ரி மூவி மேக்கர்ஸே இந்த படத்தை ஓன் ரிலீஸ் பண்றாங்க. கர்நாடகா தியேட்டரிக்கல் ரைட்ஸ் முப்பது கோடிக்கு என் சினிமாஸ் அப்படிங்கிற நிறுவனம் வாங்கியிருக்கு. கேரளா தியேட்டரிக்கல் ரைட்ஸை இ ஃபோர் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற நிறுவனம் இருபது கோடிக்கு வாங்கியிருக்கு. நார்த் இந்தியா தியேட்டரிக்கல் ரைட்ஸ் இருநூறு கோடி ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வட இந்திய மாநிலங்கள்ல இந்த படத்தை ஏ ஏ பிலிம்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வெளியிடுது. இந்த படத்தை வெளிநாட்டுல விநியோகிக்கிற உரிமையை ரெண்டு மூணு நிறுவனங்கள் சேர்ந்து வாங்கியிருக்கு. நூற்றி இருபத்தஞ்சு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய விலைக்கு தான் இந்த படத்துடைய வெளிநாட்டு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தமா இந்த படத்துடைய தியேட்டரிக்கல் ரைட்ஸ் மட்டும் அறுநூத்தி பதினஞ்சு கோடிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய சாதனையா தான் பார்க்கப்படுது. தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்கு அடுத்து இந்த படத்துடைய ஆடியோ உரிமை டி சீரிஸ் நிறுவனம் அறுபத்தஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கு. இந்த படத்துடைய சேட்டலைட் உரிமையை ஸ்டார் மா நிறுவனம் எண்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. இந்த படத்துக்கான டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் ரைட்ஸை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய விலைக்கு வாங்கியிருக்கு. டிஜிட்டல் ரைட்ஸுக்காக இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி அப்படிங்கிறது இதுவரைக்கும் எந்த இந்திய படமும் செஞ்சிராத ஒரு புது சாதனை தான். தியேட்டரிக்கல், டிஜிட்டல், சேட்டலைட், ஆடியோ இப்படி இந்த படத்துடைய ப்ரீ பிசினஸ் மட்டும் ஆயிரத்தி இருபத்தஞ்சு கோடி. ப்ரீ பிசினஸா மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமா வியாபாரமாகி புதிய உச்சம் தொட்டிருக்கு இந்த Pushpa 2 படம். நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான இந்த படம் ஆயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு பிசினஸ் பண்ண வகையில இந்த பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு கிடைச்ச லாபம் மட்டும் ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி. இப்படி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய லாபத்தோட இந்த படத்தை ரிலீஸ் பண்ற நிறுவனம் தியேட்டரிக்கலுக்கு மட்டும் அட்வான்ஸ் பேசிஸ்ல தான் ரிலீஸ் பண்றாங்க. வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெறும் பட்சத்துல இந்த லாபம் இன்னும் அதிகரிக்கலாம். இப்படி எல்லா வகையிலுமே வியாபாரத்துல புது உச்சம் தொட்டிருக்கு இந்த படம். இவ்வளவு பெரிய உச்சம் தொட்ட இந்த படத்தின் வியாபாரத்தை எந்த தமிழ் படம் தொடும் அல்லது தாண்டும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சினிமா சம்பந்தப்பட்ட இது போல படங்களின் பிசினஸ் ரிப்போர்ட், கலெக்ஷன் ரிப்போர்ட் இந்த வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? அதுபோல எந்தவித ஸ்பாய்லர்ஸும் இல்லாத குவாலிட்டி சினிமா ரிவ்யூஸ் பார்க்கணுமா? நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பை.